வணக்கம் நண்பர்களே. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. கடந்த ரெண்டு வருஷமாக வந்து நான் படுக்கையிலே தான் இருக்கிறேன். வீட்டுக்குள்ளார அதாவது என்னோட அத்தியாவசிய தேவைகளுக்கு நான் போகணுன்னா கூட சுவரை பிடிச்சிட்டு மெதுவாக தான் போக முடியும். இப்படி இருக்கிற நான் வந்து இப்போ ஒரு மாதமாக வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவை இந்த கேளக்கியர் சித்தர் மந்திரம் நான் சொல்கிறேன். காலம்பரை பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்கிறேன், மத்தியானம் சொல்கிறேன், அதே மாதிரி ஈவினிங் சொல்கிறேன், சமயத்தில் முடிச்சிருந்தா நைட்டும் சொல்கிறேன். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வாரம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு என்னால் என்னால் ஒரு பெட்டில் உட்காந்துருப்பேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் உட்காரலாம். வெறும் தரையிலையோ இல்லை ஒரு சேர்லையோ ஒரு ஸ்டூல்லையோ என்னால் ஒரு செகண்ட் ரெண்டு நிமிஷம் கூட என்னால் உட்கார முடியாது. அப்படியே ரொம்ப வேதனையோட தான் என்னால் சாப்பாடு எல்லாமே பெட்டில் உட்காந்து தான் சாப்பிடுவேன். நம்ம வந்து போய் த சேரில் உட்காந்து ஒரு டேபிள் டேபிள் முன்னாடி உட்காந்துலாம் சாப்பிட்ற டேபிளில் உட்காந்துலாம் என்னால் சாப்பிடவே முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். உட்காந்தோம்னா எந்திரிச்சு உட்காந்தோம்னா முதுகெலும்பெல்லாம் அப்படியே குடையும், எனக்கு உட்கார முடியாது. அவ்வளோ அதாவது இந்த ரொம்ப கஷ்டப்படுவேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மந்திரம் சொல்ல ஆரம்பித்த பிறகு ஃபஸ்ட்டு ஒன் வீக் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்து ஒரு குஷன் ஸ்டூலில் ஒரு குஷனை வச்சுட்டு மெதுவாக உட்காந்து அப்படின்னா கஷ்டப்பட்டு தான் அந்த மந்திரத்தை சொன்னேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா நான் மூணு வேளையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு மட்டும் முழிச்சிருந்தேன்னா நைட்டு சொல்வேன், இல்லைன்னா சமயத்தில் தூங்கிட்டேன்னா அன்னைக்கு சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி வந்து சொல்கிறேன். முதல் ஒரு வாரம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னால் இப்போ ரொம்ப அழுதுட்டே வேண்டினேன் நான். ஐயா என்னால் வந்து பூஜை பண்ண முடியல, என்னால் உட்காந்து மந்திரம் சொல்ல முடியல, என்னோட இந்த வேதனையை மட்டும் முதல்ல தீர்த்து கொடுங்க ஐயா அப்படின்னு நான் சொல்லிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆயிருக்காது, அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. அந்த மந்திரம் சொல்லி இருபது நிமிஷம் முடிக்கிறதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே வலி இல்லை. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு வந்து நார்மலாக நான் வீட்டுக்குள்ளார எதையுமே பிடிக்காம நார்மலாக நடக்கிறேன். கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கிறேன். முன்னாடிலாம் டாக்டர்கிட்ட போகணுன்னா வெளியில் வந்து ரெண்டு பேர் கைத்தாங்களாக பிடிச்சி கூட்டிகிட்டு போய் ஆட்டோவில் ஏற்றணும். திருப்பி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுக்கும் அங்கேயும் அப்படி தான். அதே மாதிரி திருப்பி கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்றதும் அதே மாதிரி தான். ஆனால் இப்போ நானாகவே யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் ஆட்டோவில் ஏறுறேன். திரும்பி அதே மாதிரி ரிட்டன் ஆட்டோ விட்டு இறங்கி நானாகவே வந்து வீட்டில் வந்து இருந்துக்கிறேன். அந்த அளவுக்கு இப்போ ஓரளவு யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் நார்மலாக நான் நடக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு வந்து காலம்பரை மத்தியானம் சாயந்தரம் ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து உட்காந்து பூஜை பண்ணுறேன். அந்த பூஜை பண்ணுறப்ப வந்து எனக்கு அந்த வலி தெரியல, உட்காந்துருக்கிறப்ப கஷ்டமாக இல்லை. இது ஒரு பெரிய மிராக்கிள் தான் எனக்கு. அதனால் நண்பர்களே, நீங்கள் வந்து கேளக்கிய சித்தர் மந்திரத்தை வந்து சொல்கிறப்ப முழு நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா கட்டாயம் வந்து அவர் வந்து காட்சி கொடுப்பாரு. நான் வந்து வீட்டில் வந்து இது பண்ணுறப்ப வந்து பூஜை பண்ணுறப்ப வந்து இது வரைக்கும் நான் வந்து வண் வண்ணாத்து பூச்சி பார்த்ததில்ல. ஒரே ஒரு நாள் மட்டும் விட்டில் விட்டில் பூச்சி பார்த்தேன், கருவண்டு பார்த்ததில்ல. ஆனால் வந்து கண்ணை மூடி தியானம் பண்ணுறப்ப முத முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு அன்னப்பறவையை பார்த்தேன் நான். அந்த அன்னப்பறவையோட மூக்கு மட்டும் பார்த்தேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து அவரோட ஒவ்வொரு நாளும் பண்ணுறப்ப அவரோட பல்லு, அவரோட மீசை, தாடி, அவரோட கண்ணு, இது மட்டும்தான் எனக்கு தெரியும். அவர் முகம் முழுசாக தெரிஞ்சதில்லை. ஒவ்வொரு நாளும் ஆனால் வந்து முழு நம்பிக்கையோடு பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் எனக்கு வந்து அஞ்சு ஆறு மிராக்கிள் நடந்துருச்சு. எனக்காகவும் நிறைய நான் வேண்டுதல் வச்சுருக்கேன். என்னை என்னை சார்ந்தவர்களுக்காகவும் நிறைய வேண்டுதல் வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா எனக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்துகிட்ருக்குது. அதனால் வந்து நண்பர்களே, முழு நம்பிக்கையோட எந்த தெய்வத்தை வேண்டினாலும் என்ன ப்ரே பண்ணாலும் நமக்கு வந்து முதல்ல நம்பிக்கை வேணும். முழு நம்பிக்கையோடு பண்ணினாதான் அது வந்து சக்ஸஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோட வேண்டுங்க. கண்டிப்பாக சித்தர் வந்து கண்கண்ட தெய்வம், நம்ம நம்மளோட கஷ்டத்தை உட உடனடியாக தீர்த்து வைக்கிற தெய்வம். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்பிக்கையோடு வேண்டுங்க, கண்டிப்பாக நடக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதை அந்த நம்பிக்கை நடக்குங்கிற நம்பிக்கையோடு வேண்டுங்க. எந்த ப்ரேயராக இருந்தாலும் சரி, எந்த சாமியை வேணாலும் சரி, முதல்ல நம்பிக்கை வேணும். அது மாதிரி கேளக்கிய சித்தரை நம்பி வேண்டுனீங்கன்னா உடனடியாக உடனடியாக தீர்வு. எனக்கு வந்து எந்த ஒரு வேண்டுதலுமே ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மேலே எடுத்துக்கிட்டதே இல்லை. எல்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிட்டு இருக்குது. நான் ஒவ்வொரு பிரார்த்தனை. ஆனால் நான் ஒரு பெரிய எனக்கு ஒரு பெரிய பிரச்சனைக்காக ஒரு பெரிய பிரார்த்தனை வச்சிருக்கேன். அது எப்படி ஒரு மூணு நாலு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். அது ஒரு பெரிய ப்ராசஸ். சின்ன சின்ன வேண்டுதல்லாம் உடனடியாக எனக்கு தீர்த்து கொடுக்குறாரு. அதனால் வந்து நீங்களும் நம்பிக்கையோடு ப்ரே பண்ணுங்கள். க கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்.